உங்கள் வீட்டில் பச்சை பயிறு இருந்துச்சு அப்படின்னா குடும்பமே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு ஆரோக்கியமான ரெசிபி பாத்திரலாம். அதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நான் இன்றைக்கி நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பயிரை எடுத்துக்கிறேன். பாருங்கள், சின்ன சைஸில் இருக்கக்கூடிய பாசிப்பயிறு ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த மாதிரி கிடைச்சா வாங்கிக்கோங்க. இதை எடுத்துட்டு இதில் வந்து நான் இன்றைக்கி தண்ணி விட்டுக்கிறேன். மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கழுவிட்டு இதை வந்து ஊற வைக்க போகிறோம். குறைஞ்சது நீங்கள் ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சா போதும். அதிகபட்சமாக ஒன்றரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஊறிருக்கு. இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு இன்னொரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம இந்த பச்சை பயிரை வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதை சேர்த்துற போகிறோம். எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துக்கோங்க. இந்த பாசி பயிருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக தண்ணி சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு வந்து பாசி பயிர் எடுத்திருந்தேன். அதனால் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி விட்டுக்கிறேன். இதுதான் கரெக்டான அளவு. அடுத்ததாக தண்ணி விட்டுட்டு குக்கர் மூடியை போட்டு விசில் விட்டுருங்க. விசில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து குறைஞ்சது வந்து மூணு விசில் விட்டுக்கோங்க போதும். ஆல்ரெடி நம்ம ஊற வச்சுருக்கோம். மூணு விசில் கழித்து தம் அடங்கணுன்னா மெதுவாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நம்ம ஊற்றின தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது. அடி பிடிக்காத அளவுக்கு கரெக்டாக அந்த தண்ணி பக்குவமாக வெந்திருக்கு. நான் இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். கையில் எடுத்து ஒரு பருப்பை நீங்கள் எடுத்து மெதுவாக நசுங்குனீங்கன்னா அப்படி நசுங்கணும். இதுதான் பக்குவம். நீங்கள் மூணு விசில் விட்டால் போதும், அதுக்கு மேலே விட வேண்டாம். அடுத்ததாக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்க்கறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக சூடானோன்னா அதில் வந்து கடுகு உளுந்து அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வாசத்துக்காக கொஞ்சமாக கருவேப்பிலையும் சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. சேர்த்துட்டு நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு அடுத்ததாக நான் இது கூட வந்து பச்சை மிளகாய் நல்ல பழுத்த பழமாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கூடவே வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் வந்து ரெண்டு பிஞ்சு அளவுக்கு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அவ்வளவுதான். அடுத்ததாக வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த பாசி பயிரை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. மெதுவாக சேர்த்து விட்டுட்டு மெதுவாக கலந்து கலந்து விடுங்க. அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே அந்த எண்ணெயில் வந்து நல்லா கலக்கணும். இந்த பாசிப்பயிரும் இந்த மாதிரி நல்லா கலந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு ரெண்டு சில்லு தேங்காவை மிக்சியில் போட்டு கொர கொரான்னு அரைச்சிக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா துருவி சேர்த்துக்கோங்க. இது போட்டீங்க அப்படின்னா சுவை இன்னும் கூடும். தேங்காவை துருவி போட்ட பிறகு வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நம்ம போட்ட தேங்காய் எல்லாம் நல்லா கலந்த உடனே நீங்கள் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்ல வாசமானத்தோட அருமையான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் மாலை நேரத்தில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் உள்ள சிறியவர்கள் பெரியவர்கள் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. மிகவும் ஆரோக்கியமானது கூட. ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து இந்த பாசிப்பயிரை வச்சு அருமையான ஸ்நாக்ஸை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.